ஹலோ ஆல், இன்றைக்கி என்ன வீடியோனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு day in my life vlog எடுக்கலான்ட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன், பிறகு என்ன பண்ணுறேன்னு இங்கே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மேலே இருந்தேன்னு என்னை கூப்பிட வந்திருக்கார் சார். பிரகுலுக்கு வந்துட்டு ப்ரஷ் பண்ண போகிறோம். இதுதான் பிரகுலோட ப்ரஷ். ப்ரஷ் பண்ணலாம், ப்ரஷ் பண்ணலாம். நான் போய் ப்ரஷ் பண்ணி விட்டு வரேன். இவன் வீடியோவில் சரியாக இருக்க மாட்டான். ரெண்டு கைங்காலையும் பிடிச்சி ப்ரஷ் பண்ணாதான் அவன் இருப்பான். அப்படிதானே?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பாய் சொல்லிடுற எல்லாத்துக்கும். நாங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வரோம். காலையிலே அம்மா வந்துட்டு கீரை கடைஞ்சு ரசம் வச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு காலையில் நான் எட்டு மணிக்கு தான் எழுந்திரிச்சேன்.
ஓ, அப்படியா விஷயம்.
அதனால் நம்ம வந்துட்டு இப்போது சாப்பிட்ற வேலை மட்டும்தான். இனி விக்னேஷ் வந்துட்டு கிளம்புவாங்க. அவங்களுக்கு வந்துட்டு தோசை சுட்டு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுச்சு. என்ன praghul, என்ன வேணும்? ம் இவர் வந்துட்டு டெய்லியும் காலையில் வந்தோடனே கொஞ்சம் பொட்டுக்கடலை சாப்பிட்ணும். அப்போ தான் வந்துட்டு இவங்களுக்கு டே ஃபுல்ஃபில் ஆகும். எடுத்துறேன் எடுத்துறேன். விக்னேஷ்க்கு வந்துட்டு இப்போது தோசை சுட போகிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், praghul வந்துட்டு இப்போது ஸ்கூலுக்கு போகிறதில்ல. ஒரு மூணு நாள் போனால் அதுக்கப்புறம் அவன் மூஞ்சி மாறிடுச்சு, அழுது அழுது, அவனுக்கு உடம்பு சரியில்லை. அதனால சரி கொஞ்ச நாள் போட்டு அப்புறம் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு விடலான்ட்டு தான் இருந்தது. பட்டு சரி பெரியவங்களா சொல்கிறாங்க அப்படின்ட்டு நானும் நிப்பாட்டிட்டேன். அதனால் நீ வீட்டில் தான் இருப்பான், ஒரு மூணு வயசு ஆனதுக்கப்புறம் விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்துட்டு நெய், விக்னேஷ்க்கு வந்துட்டு நெய் தோசை தான் வேணுமா, அதுதான் வந்துட்டு உருக்கிட்டு இருக்கேன். கெட்டியாகி போச்சு. இவங்களெல்லாம் கிளப்பி விட்டு தான் நம்ம சாப்பிடணும். அது வரைக்கும் நம்ம பட்னி தான். ஹவுஸ் ஒய்ஃப்க்கு இதுதான் பாடு. நேற்று அத்தை வீட்டுக்கு போனோம். பெரிய மாமா வந்திருந்தாரு. அவர் ரிலேஷன் ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லைன்னு இப்போ அடிக்கடி வந்துட்டு இருக்காரு. நேற்று அங்கே போன உடனே அத்தை வந்துட்டு மீன் செஞ்சாங்க. நம்ம நல்ல நாள்லேயே மீன் நல்லா சாப்பிடுவோம் சரி அப்படின்னு போய் நேற்று ஒரு புடி பிடிச்சிட்டு வந்தாச்சு. பட் நேற்று வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில திங்கிறேன்னு வன்மத்தை கொட்டுவீங்க. It's okay, பரவாயில்ல, வேறு வழி தெரியல, செஞ்சுட்டாங்க, சாப்பிட்டு வந்தாச்சு. அப்புறம் ஈவினிங் நாங்கள் வீடெல்லாம் வலிச்சுட்டு சாமி கும்பிட்டோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இங்கே இங்கிருந்து கிளம்பையிலே காலையில் சாமி கும்பிட்டு தான் போனேன். ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் அந்த பக்தியில் வந்துட்டு கொஞ்சம் கரெக்டாக இருக்கேன், அதனால் பிரச்சனை இல்லை. முருகர் வந்துட்டு என்னை தண்டிக்க மாட்டார்.
நாங்கள் சாப்பிட்டுட்டோம். இப்போது பிரகுலுக்கு தான் சாப்பாடு ஊட்ட போகிறேன். அவன் சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த வீடு கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும்.
ஆளை பார்த்தா கொஞ்சம் வம்பிழுக்கிற மாதிரி தான் இருக்கான்.
கிச்சனுக்குள்ளே இருந்தால் வந்துடுவான், உள்ளே அங்கே ஹாலில் இருக்க மாட்டான். என்கிட்ட இங்கே வந்து ஹெல்ப் பண்ணுறது கூட இல்லை, ஏதோ ஒரு ப்ராப்ளம் பண்ணிட்டு தான் போவான். praghul இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தான். அவங்க தாத்தா பாட்டி கடைக்கு போகிறாங்கன்னு எங்கள் அப்பா சட்டை தான் போட்டார். அப்போவே கொஞ்சம் அலர்ட் ஆகிட்டான். அப்புறம் வண்டி எடுத்தோடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டு போய் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிட்டான். அவங்க வந்துட்டு சரி சாப்பிட்டுட்டு இருக்கா நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கல. இவர் தான், இவருக்கு எல்லாமே தெரியுமே, சட்டையை போட்டோன்னே கண்டுபிடிக்கிறாள். அப்புறம் வண்டி அவங்க வெளியே எடுத்ததுமே நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு பிடிச்சிட்டேன், போகாத அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆனால் என்னை உதறிட்டு அப்புறம் அவங்களும் வான்னு சொன்னோடனே இப்போது கடைக்கு தான் போயிருக்காங்க, வண்டியில் போயிட்டான். எங்கேயுமே அவனை விட்டுட்டு நகரவே முடியாது. நம்ம கூட கண்டுபிடிக்க மாட்டோம், ஆனால் அவன் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவான். praghul வரக்குள்ளே பாத்திரம் கழுவிட்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். அவன் தூங்க வச்சக்கப்புறம் ரிலாக்ஸ்னால் எங்களுக்கு என்னென்னா காஃபி குடிக்கிறது. தூங்க வச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காஃபி குடிக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு ரிலாக்ஸ் டைம்னு நினைக்கிறேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு சைடில் அப்படி தான் சொன்னாங்க. உண்மையிலே அந்த எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அந்த காஃபி குடிக்கையில் வர நிம்மதி இருக்கே, உண்மையிலே ஹெவன். அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பாத்திரம் கழுவிட்டு அதுக்குள்ளே தலைவர் வந்துடுவார், அடங்க மாட்டார். இதை முழுசாக கழுவுவான்னு தெரியல, பார்ப்போம். காலையில் பொட்டுக்கடலை போட்டு கொடுத்தேன்ல அவன் சாப்பிட்றதுக்கு, அதை எப்படி சிந்தி வச்சுருக்கான்னு பாருங்கள். இனி இதெல்லாம் கூட்டி எடுக்கணும். praghul தூங்கி எழுந்திரிச்சிட்டான். இப்போ வந்துட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. அவனுக்கு வந்துட்டு பால் ஆற்றி இருக்கு, அவனுக்கு கொடுக்கணும். நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்துட்டு சப்பாத்தி சாப்பிட்டோம். பிரகுலும் சாப்பிட்டான். ஏன் praghul chapati சாப்பிட்டில்ல? இனி Vignesh வந்தோடனே அவங்களும் சாப்பிட்டுட்டு நாங்கள் மேலே போய் தூங்கிடுவோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
போய் தொலை.